ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து மீன் பார்க்க போகிறோம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஸ்பெஷலான மீன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தம்பி கொடுத்துருக்கான். என்னோடய தம்பி வேறு யாரும் இல்லை, நம்ம ஷார்ட்ஸில் வீடியோஸ்லாம் கமெண்ட் பார்த்துருப்பீங்க, சூப்பின்னு இருக்கும். சூப்பி என்கிற ஜேபி, அவன் பேர் ஜெயராஜ். இந்த கொஞ்ச நாள் பழக்கம் தான், வந்து ரொம்ப நாளாக எனக்கு தெரியாது. இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அவனை தெரியும். ஆனால் வந்து அவன் என்னை பார்த்துருக்கான். நான் அவனை பார்த்தது கூட கிடையாது, நேரில் அவனை பார்த்தது கூட கிடையாது. இது வந்து என்னோடய லைவில் வந்து எங்கள் நாத்தனார் பேசிகிட்டு இருக்கும்போது போட்டுக்கு போயிட்டு வந்திருந்தான். என்னடா போட்டுக்கு போயிட்டு வந்திருக்கியே, வவ்வா மீன் எடுத்துகிட்டு வாடான்னு சொன்னாங்க. அவன்கிட்ட இல்லைனாலும் அவன் ஃப்ரெண்டு போட்டுக்கு போயிருந்தவன்ட்டேருந்து வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். நான் அவன் பார்க்கல, அண்ணன் கடையில், மணி அண்ணன் கடையில் வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த மீன் தான் இது. பாருங்க, இதுதான் வவ்வா மீன். இதான் வவ்வா மீன். இது வந்து காசு கூடையாம், எனக்கு தெரியாது. எல்லாரும் சொல்கிறாங்க இது வந்து ரொம்ப ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இத்தனை மீன். நம்ம கேட்ட ஒரே வார்த்தைக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் நாத்தனார் தான் கேட்டாங்க, நான் கூட கேட்கல. அவங்க சொன்னாங்க, போட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறியேடா, என்னடா எடுத்துகிட்டு வந்தா, வவ்வா மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுறான்னு. ஆனால் அவன் எடுத்துகிட்டு வந்ததில் இல்லை போல். அப்படி இருந்தும் அவன் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். ரொம்பவே நன்றிடா சூப்பி. ஓகேவா, உங்களுக்கு இந்த மாதிரி தம்பியெல்லாம் இருக்கானா என்னன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் மச்சி தான் வந்து மீன் ஆயிறாங்க. என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மீன் ஆய தெரியாது. எப்போவுமே எங்கள் வீட்டில் எந்த மீன் வாங்கினாலும் மச்சி ஆஞ்சிருவாங்க. சப்போஸ் கடை லீவாக இருந்துச்சு, இவங்க இல்லைன்னா மாமி ஆய்வாங்க. உங்களுக்கே தெரியும், சூப்பிக்கே தெரியும். சூப்பியே கிண்டல் பண்ணுவான், ஒரு மீன் கூட ஆய தெரியல, மாமியாரை மீன் ஆய விட்டு வேடிக்கை பார்க்குறியான்னு கேட்பான்.
ஏ சூப்பி
இருங்க,
சூப்பி, என்னடா வவா மீன் கேட்டா பாறை மீன் வாங்கி கொடுத்துருக்கா?
ஏ அவனே கொடுத்துருக்கான், நீ அவனே கிண்டல் பண்ணுறியா?
இது பா ஆ ஆ பாருங்க, என் தம்பி வாங்கி கொடுத்த மீன்.
ஆ? இந்த மாதிரி யார் கொடுப்பா சொல்லு பாப்பா? கூட பிறந்த தம்பியாக இருந்தால் இந்த மாதிரி வாங்கி தருவாளா? சும்மா ஃப்ரீயா காசு கொடுத்தா தான் வாங்கி தருவா.
ஆ மனுஷன் எவ்வளோ காசு கொடுத்தான் தெரியலையே.
ஆ?
ம் தேங்க்யூடா சூப்பி.
இந்த மீன் விலை அதிகம்,
இந்த மீன் வந்து ஒன்றும் கழிவுலாம் போகாது. இது இந்த பக்கம் ரெக்கையை வெட்டினா அவ்வளோதான். இந்த மீனை ஈஸியாக வெட்டிடலாம். வேஸ்ட்லாம் ஆகாது, முள்ளுலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் காசு தான் அதிகம்.
இது காசு அதிகம்.
ஒரு கிலோ எப்படியும் ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட இருக்கும் மார்க்கெட்டில். அவ்வளோதான். இப்போ நம்ம துண்டு போட்டுக்கலாம். இந்த மீன் தேய்க்க வேண்டியதில்லை.
எனக்கு மீன் நிஜமாவே ஆய தெரியாது மக்களே. மச்சி தான் எப்போவுமே ஆஞ்சு கொடுப்பாங்க. கடை வேலையே இருந்தாலும் கடை வேலையை முடிச்சுட்டு மீன் ஆஞ்சிருவாங்க, ஆஞ்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
நான் இங்கேயே வாங்கினா ரெண்டு பேருக்கும் ஆஞ்சி ஆளுக்கு பாதி எடுத்துப்போம். எங்கள் அம்மா வாங்குவோம் இரநூறுவாய்க்கு, ஆஞ்சி எனக்கு பாதி கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
நான் காசே கொடுக்க மாட்டேன்,
ம் அப்படியே எங்களுக்கு மட்டுமே வாங்கினாலுமே அதை ஆஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆஞ்சி கொடுத்து போயிடுவோம்.
ஆமாம்,
ஆனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்து மீன் ஆயிறேன். ஆனால் எனக்கு யாரும் சொல்லி தரல, நாங்களே கற்றுக்கிட்டோம்.
எனக்கு அந்த மீன் மட்டும் ஆய வராது. மற்றபடி இறால், நண்டு, கனவா இது எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன். மீன் சப்போஸ் வேறு வழி இல்லாத இதுக்கு ஏதாவது போட்டு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி கொலை பண்ணி ஏதாவது பண்ணிடுவேன்.
ஆனால் கத்தரிக்கோலில் எனக்கு வெட்டவே தெரியாது.
ஓகே பாருங்கள், இந்த ஒரு மீன் ஆஞ்சிருக்காங்க பாருங்கள். இப்படி தான் ஆயணும், இப்படி தான், அவ்வளோதான்.
இந்த பாருங்க, அவ்வளோதான்.
இதில் அதிகம் வேலை இல்லை போல்.
இதில் ஒன்றுமே இருக்காது, அவ்வளோதான். இந்த குடல் மட்டும் எடுத்துட்டானாக்கா ஈஸியாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு குழம்பு வைக்கிறது தான்.
இது கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிச்சு. கழுவிடணும், அவ்வளோதான். இங்கே ஒருத்தன் நின்று பார்த்துட்ருக்கான். அவனுக்கு வந்து அவங்க மாமி தான் பிடிக்கும், இவனுக்கும் அவங்கள தான் பிடிக்கும்.
செல்லம் என்னம்மா பா, நான் வந்துட்டாலே போதும் பின்னாடியே தெரியுமா. குட்டிப்பா என்னடா,
ஓகே, அச்சி மீன் ஆஞ்சிட்டாங்க.
ஆளுக்கு பாதி கரெக்டாக பிரிப்போம். அந்த பிரிக்கிறதுல எல்லாம் கரெக்டாக இருப்போம்.
பங்கு கரெக்டாக இருக்கணும்.
ஆளுக்கு மீன், ஆளுக்கு மூணு மூணு வாள், மூணு மூணு போட்டாச்சா, அடுத்து மூணு மூணு வரும். இது ரெண்டு தான் இருக்கே.
அட எடுத்து போடுங்க.
சரி, அப்புறம் இது ஒரு பொறு பொரிச்சு வச்சிரு, அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் பிரித்தாச்சு. இதுதான் எங்களுக்கு உள்ளது.
ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அது ஆறு மீனை கொடுத்துருந்தாங்கல்ல பாருங்க, வெட்டி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பாதி பிரிச்சிட்டோம். இதுதான் எங்களுக்குள்ள மீன். இதை விட இந்த வீடியோ முடிப்போம். இந்த சமைக்கிறது வந்து லைவ் வரும், லைவை கண்டினியூ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஓகே, மீன் ஆஞ்சாச்சு.
மீன் எடுத்தாச்சு. இன்னைக்கு காலையில் முடிச்ச நேரம் நல்ல நேரம் போல இருக்குது. ஏதோ மீன் கிடச்சிச்சு.
சூப்பிட்டேருந்து மீன் கிடச்சிச்சு.
ஆமாம்,
தேங்க்யூடா சூப்பி.
எங்கே?